நானே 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 யாவரும் யாவரும் கண்டு நடுங்கிட ஒடுங்கிட.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மிதிலாபுரி கோட்டையை ஆண்டு வரக்கூடிய விதத்தலக்கன் விதத்தலக்கனை பயன்படுத்தி சீரும் சிறப்போட வாழ்ந்துடுங்க. அப்படி இருக்க எனக்கு முன்பதாக ஆண்டு வரைக்கும் வரக்கூடிய காவலர்கள் ஆட்களுடைய
கோழிக்கறி பிரியாணி, கோழிக்கறி பிரியாணி, உக்காலதான் ஏழு பரோட்டா பாணி. என் அக்கா பொண்ணு அஞ்சல, என் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் உப்ப பாரு வெத்தல, நாங்க ரெண்டு பேரும் பிரியா, அட எனக்கு போய் தெரியல. டாவு டாவு டாவுடா ஒருத்தனி தூக்கு மாட்டி சாவு.
மதுரையில் அரசாங்கம் என்றால் சிம்மாசனம் இருக்கிறல்ல, சிம்மாசனம் எங்கடா?
சிம்மாசனம் எட்டுன்னு வரைய
சிம்மாசனம் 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 எங்கடா?
சிம்மாசனத்தை
வா.
சிம்மாசனம் எங்க?
எவனோ எடுத்து போட்டு போறான்.
சிம்மாசனம் எங்க? பாபி முதல்ல வந்தோடனே எங்க பார்க்கணும்? முதல்ல வந்தோடனே எங்க பார்க்கணும்?
வா. அட உங்க அம்மா தாலி இறக்கான் பார்த்தா செவிடா பையன்.
யார்
எத்த சொன்ன என் சோத்தை பிடிச்சிக்கிறாயா?
சோத்தியா சோத்தியா உரு
ஒரு நாள் மார்கழி மாதம்,
ஆ
ஒரு நாள் மார்கழி மாதம் காலங்காத்தால அரை வீட்டு முன்னால காலையில எழுந்து அவ என்ன பார்த்தா அப்புறம் நான் அவனும் பார்க்கல பார்க்கல.
யார் வீட்டு முன்னால? ஆ வந்தோடனே ஒரு பபுனா சரியான பாத்துக்கணும்.
ஓ பாத்து போட்டு தான் பஞ்சர் ஆகி விட்டுருப்பாங்களே.
வந்தோடனே ஒரு பபுனா சரியான பாத்துக்கணும். பாத்து பாத்து பாத்து.
ஆனா ஒண்ணு சத்தியமா கஷ்டப்பட்டு ஆட்டம் ஆடுற சின்ன பையனா இருந்தா கூட நீ ஆட்டம் ஆடுற பங்கு காசை இந்த ஊர்ல உன் கை நீட்டி சத்தியமா மாரியாத்தா சாச்சா சொல்ற நீ வாங்கக்கூடாதுடா.
ஆ ஏன் வாங்கக்கூடாதுயா?
நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோயிலே கொடிய நோய் குஷ்ட நோய் பிடிச்சி காலையில இந்த ஊர் தர்ம கத்தா வேண்டாம்.
ஆ எப்படியா?
இப்படித்தான் கை நீட்டணும். விதிதான் என்னை அழைக்கின்றது.
இறைவா இறைவா.
எப்படி போனா?
என்னன்றா நான் வாங்கினது போதும். என் மங்காய் அமாவாசை வார்த்தைங்கிற அமாவாசை அமாவாசைங்கிற அமாவாசை.
உன் பங்காளி வர ஒருத்தங்கிறா, முதல்ல அவனை கூப்பிடு.
குன்றத்தில கோயில கட்டி ஒத்துக்களை பாட வந்த உன்னை வரும்போதே சொன்னேன், வரும்போதே சொன்னேன், யார் மூஞ்சில முழிக்க கூடாதோ அந்த திருட்டு கவுனாட்டி மூஞ்சில வந்து மூச்சு.
முன்னாடி வா. ஆ கம்னாட் கம்னாட் யார்
நீ எப்படி போவியோ?
போகும்போது வேற தான் போவேன்.
எஜமா எஜமா கிட்ட உனக்கு அந்த பாட்டு பிடிக்கலை?
ஆ பாட்டு எனக்கு பிடிக்கவில்லை, பிடிக்கவில்லை.
பாட்டா உனக்கு பிடிக்கலையா?
எங்க
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல?
இந்த பாடல் எனக்கு பிடிக்கவில்லை, பிடிக்கவில்லை.
இந்த பாட்டா எஜமா உனக்காக அருமையான ஒரு பாட்டு எத்து விட்டா.
உனக்கு பாட வருமா?
எஜமா எனக்கு பாட வரும். ஒத்தா நீ சத்தா தான் உனக்கு.
யார் தவறா?
எஜமா இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல, உனக்காக அருமையான பாட்டு பாடுற பாரு.
அடுத்த அருமையான ஒரு பாடல்.
போடாம மூஞ்சில ஏன் கைய வச்சு, போடாம மூஞ்சில ஏன் கைய வச்சு, உன் முடி கட்ட தலையிலையும்.
எதை வைக்க, எதை வைக்க, எதை வைக்க? ஏய் யார வா.
இரு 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 ஆ
ஏன்னா அமாவாசை இரு அமாவாசை. ஆமா என்ன அதுக்கு வர கோபம் வருதா?
ஏண்டா என்ன கேட்டா?
அதுக்கு வர கோபம் வருதா?
அப்பனா நான் யாரு?
யார் யார்?
சத்தியமா நீ நாய் கிடையாது, நீ வந்து ஜூ.
ஆ அதுல பின்னால பின்னால
இரு போ. என்ன துண்டுறான்னு கேக்குறியா? உன் வயிற்றுக்கு பீ துண்டுறான்.
ஓ என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க?
அவன் வயிற்றுக்கு அவன் வயிற்றுக்கு பீ துண்டுறாமா
ஏங்க ஏங்க ஒன்னும் சொல்றாரு.
மணியா? அவன் வயிற்றுக்கு பீ துண்டுறான்.
எஜமா எஜமா அட வாத்த தேவடியா பையன்.
சேர் அடிக்கிறானா? சேர் அடிக்கிறானா? நம்மள அடிக்கிறான்னு தெரியல.
ஏய் வீடியோ சொன்னங்க.
நீயா தம்புனாவா?
என்ன பூனைன்னு சொன்னான்.
எங்க போனா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பீ தோண்டிய நான் தடிக்கல.
டேய் என்னடா எதுமா வந்து வந்து மேலே கீழே அடிக்கிறாரு?
வா. ஏய்
எதுமா உனக்கு ஆம்பளை கோவர மாதிரி வருதா?
பின்ன நான் ஆம்பளை இல்லாம இல்லாம உரா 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 உரா.
உட்கார் உட்கார்.
உட்கார். அப்பா அப்பா சிம்மாசனம் ஓடிட்டு உன்னை பார்த்து
எதுமா குரங்கு
ஏ
பாருங்க ஐயா, பாருங்க ஐயா,
குரங்கா? யா யா
உட்காருங்க ஐயா.
ஏய் அடே தினமும்
இந்த பார் வந்ததுல இருந்து பாரு, நெட்டி அடிக்காத, ஓத்தம் முக்கி பேசாது, தையல் விட்டுரு போ.
ஓ யா யாரு கையில்
ஏன்னா என்ன சொன்னப்பா?
தையல் விட்டுற போதுன்னு சொன்னா என்ன?
காரணம் என்னன்னு கேள. ஆபரேஷன் பண்ணி கேட்டா ஒன்பது நாள் தான் ஆகுது. வானா
உன்ன மேல போய் வந்துக்கிறா, உன்ன மேல போய் வந்துக்கிறா, போய் வந்துக்கிறா.
வானாடா பாயே, ஒன்பது நாள் தான், ஒன்பது நாள் தான் ஆச்சு. ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்க. நான் பணமா பணமா அதான் சொன்னான், தையல் பிரிச்சு போ.
டேய் அடே தினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடியவர் ஏன் இன்று காலதாமதம்?
ஆ ஆ ஆ எதுமா என்ன கேட்ட?
ஏன்னா காலதாமதம்?
ஏன்டா காலத்தாமதம் கேட்ட? உனக்கு முன்னாடி யார் வரணும்?
நான் தான் வரணும், நான் தானே வரணும்.
என்னப்பா உனக்கு முன்னாடி நீ தான் வரணுமா? அதான் வஞ்சாடா பாய். முடியல எதுமா முடியல.
ஆஹா, மத்தவனுக்கு கொடுக்கும் போது விட்டானே இருக்கா? மத்தவனுக்கு கொடுக்கும் போது ஏந்திரு, ஏந்திரு.
இரு இப்ப என்ன கோவம் வந்துச்சா? உட்கார் உட்கார். இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
யாரு? ஒருத்தன் அந்த தெவடியா பையன். ஒண்ணு என்ன நாடகம் ஆட கூட்டுமா, இல்ல இந்த திருட்டு கம்யூனிட்டி நாடகம் ஆட கூட்டுமான்னு சொன்னேன். என்ன கூட்டாந்தியா?
ஆனா உண்மை இரு இரு, உண்மையிலே சொல்றேன்.
அவன் என்ன கூட்டாந்தா? ஏன் கூட்டாந்தா?
ஏதோ ரெண்டு புள்ள கண்ணுங்க ஒருத்த மாட்டம் ஆச்சுன்னா பெரிய புள்ளையாக்குற, அது சின்ன புள்ளையாக்குது. சாவு காலத்துல காப்பாத்துறேன் தான் ரெண்டுத்தையும் கொண்டாந்து ஒரு கம்பெனில சேர்த்தேன். இது நம்மளே அடிக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த கம்பெனில
இஷ்டத்துக்கு அடிக்கிறான் போட்ட.
யார், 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 யார்?
யாரா காரணம்? யார் காரணம்?
அடிச்சு தோடியா பையன், அடிச்சு தோடியா பையன் அவன், தோடியா பையன் அவன்,
யாருங்க காரணம்? அச்சவன்
அச்சு ஒத்தி விட பையா?
அச்சவன் யாரு?
தோடியா பையா.
நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண உனக்கு சொல்றா
விளக்கமா சொல்றாரு. ரெண்டு பேரும் புள்ளைங்க.
சொல்லுங்க.
ஆ ஏமாண்டா தேவடியாண்ணா
அப்போ முன்னாடி யாரு சொல்லாமா? நீ சொல்லாமா?
வாங்காத நாள்லேருந்து விட்டுருந்து அந்த பிரிவு.
எதுமா உக்காருங்க.
ஏ
ஏன்டா காலகம்னு கேட்டேன்.
ஆமா.
எதுமா பார்க்கல, வேக வேகமா ஓடி வந்து ஓடி வருகின்ற வேலையில எதோட வந்த ஒரு வஞ்சி அவனுக்கு எனக்கு காதல்ல மிஞ்சி குருவாயிருந்தாங்க பஸ் செஞ்சு அங்க வந்து இறங்கணும்னு வித்துது விலை பிஞ்சு அதை வாங்கினுங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட அஞ்சு.
ஹா ஹே ஹே
ஆமா அதை துண்ணுபிட்டு வீங்கி விடுமா?
ஹே மொத்தமே போடும், ஒண்ணுமே சரியில்லை.
ஆ சரி எதுமா நம்ம அடுத்து எங்க போனோம்?
எங்க போக வேண்டாம்?
இந்த நாட்டுல எங்க திக்கு வச்சே வரணும்.
திக்விஜய் வர வேண்டாம், புறப்படலாமா?
ஆமாங்க ஆகட்டும், புறப்பட்டு வாங்க.
கோவிந்த நாமம் சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பெருமாலயம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம் பெருமாலயம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம் தேவாமிருதம். நாராயணா என்னும் பாராயணம்.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
திருமலை படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
திருமலை படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லை.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம் தேவாமிருதம். நாராயணா என்னும் பாராயணம்.